வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்குதலின் போது தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் வேட்புமனுக்களில் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் போதுமான ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். மார்ச் 20ஆம் தேதிக்கு பின்னரே வாக்கெடுப்பு தேதி அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா குறிப்பிட்டிருக்கிறார். முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பிரத்துவப்படுத்தி அம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி இந்த முறை தனித்தே போட்டியிடுவதாகவும் எதிர்வரும் வாரத்துக்குள் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சி பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். அதிகார பகிர்வு குறித்த யோசனை முன்வைக்கப்படாத பட்சத்தில் தமிழ் மக்களும் தமிழ் அரசியல் கட்சிகளும் புதிய அரசியலமைப்புக்கு செல்வது ஆபத்தானது என்று தெரிவித்துள்ள பேராசிரியர் சர்வேஸ்வரன், நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். ஒற்றுமை இல்லாவிட்டால் வடக்கில் தென்னிலங்கை கட்சிகள் பலம் பெறும் நிலை ஏற்படும். தமிழ் தேசிய கட்சிகள் செல்வாக்கு இழக்கும் நிலை உருவாகும். நாங்கள் பேரம் பேசும் சக்தியை இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்ற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். தேர்தலை இலக்காக கொண்டு அரசாங்கம் சில சதித்திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாட தாங்கள் தீர்மானித்திருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருண தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டே அரசாங்கம் கடந்த அரசாங்கம் தொடர்பில் பட்டியல் வெளியிடுகிறது. பொது இடத்தில் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் உரிய சட்ட நடவடிக்கைகளை தாங்கள் மேற்கொள்வோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் CP Ratnayake தெரிவித்திருக்கிறார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் வேதனம் பெற்றுத் தரப்படும் என பல்வேறு தரப்பினராலும் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் சாத்தியமற்றவை என்று நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி தீகாம்பரம் தெரிவிக்கிறார். அத்துடன் பெருந்தோட்டங்களை பிரித்துக் கொடுத்து அங்குள்ள மக்களை சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்ற வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி தீகாம்பரம் வலியுறுத்தியுள்ளார். அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்ற திட்டத்துக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய பணிகள் இன்னமும் பூர்த்தி செய்யப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். கல்வி அமைச்சின் கணக்கெடுப்புக்கு அமைவாக 50,345 மாணவர்கள் பொருளாதார பிரச்சினை காரணமாக இடவிலகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டு தேவைப்படும் 26,000க்கு அதிகமான வெளிநாட்டவர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்திருக்கிறார். மார்ச் 15ஆம் தேதி நடைபெற இருப்பது விலங்குகளின் தொகை மதிப்பல்ல, எளிய முறையிலான கணக்கெடுப்பு மாத்திரமே. இது தொடர்பில் எந்தவிதமான தகவல்களும் இல்லாத பின்னணியில் ஏதாவது ஒரு சில தரவுகளையாவது பெற்றுக் கொள்வதற்காக நடத்தப்படும் கணக்கெடுப்பு மாத்திரமே இது. இவ்வாறான நிலையில் இந்த முயற்சியை கேலி செய்வது பொருத்தமற்றதென்று சுற்றாடல் துறை பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்திருக்கிறார். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்து 11 நாட்கள் கடந்துவிட்ட போதிலும் இதுவரை அவர் தொடர்பான எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இதற்குள் 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் ஹோட்டல் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் தன்னை கைது செய்யுமாறு நீதிமன்றினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தனது சட்டத்தரணி ஊடாக சிவில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் அம்பேபுச பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதியும் முச்சக்கர வண்டியின் பின்புறத்தில் பயணித்த ஒருவரும் உயிரிழந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். கசிஸ் போதைப் பொருளை நாட்டுக்கு கடத்த முற்பட்ட 20 வயதுடைய கனடிய பெண் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் சுமார் 175 மில்லியன் ரூபாய் பெறுமதி என்று தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இ-சிகரெட்டுகளை பயன்படுத்துபவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மதுவரி திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. நாட்டில் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி இலங்கையில் 2.2 மில்லியன் மக்கள் சிறுநீரக நோயால் பாதிப்படைந்திருக்கிறார்கள். மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற மாசடைந்த சுமார் 15,620 லிட்டர் தேங்காய் எண்ணெயை ஏற்றிச் சென்ற லொரியுடன் 2 சந்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையின் அரலங்கவில முகாம் தெரிவிக்கிறது. யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் முதியவர் ஒருவர் மனவிரக்தியில் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் ஐந்தாங்குறுக்கு தெருவைச் சேர்ந்த 86 வயது நிரம்பிய யோசப் என்பவரே உயிரிழந்திருக்கிறார். அவரின் மனைவி ஏற்கனவே உயிரிழந்து விட்டார். அவரது பிள்ளைகள் மூவர் வெளிநாட்டில் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த முதியவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்திருக்கிறார். மாதம்மை கலகிரிய பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்து போனார்கள். கம்பகா அகரவிட்ட பிரதேசத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள இருவருக்கும் அனாமதேய தொலைபேசி அழைப்புகள் ஊடாக அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் காவல்துறை தனது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த பெண்ணொருவர் நேற்று பிற்பகல் ஹட்டன் தொடருந்து நிலையத்துக்கு அருகில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். வவனியா பூந்தோட்டம் போதைப்பொருள் புனர்வாழ்வு நிலையத்தில் புனர்வாழ்வு பெற்று வரும் தனது மகனுக்கு ஹெரோயின் போதைப்பொருள் வழங்க முற்பட்டதாக உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அக்காவின் அறைக்கு அழைத்து சென்று அவருடைய கட்டிலில் தங்கியை வன்புணர்ந்தார் என்ற குற்றச்சாட்டில் மைத்துனர் கைது செய்யப்பட்ட சம்பவம் வெல்லாவாயா பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. கண்டி பிரதான தொடருந்து நிலையத்தில் கவனக்குறைவாக செயற்பட்ட தொடருந்து சமிக்கைகளை கையாளும் பணியாளர்கள் இருவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். பிரபல அமெரிக்க பாடகர் அல்லோய் பிளாக் 3 நாள் சுற்றுப்பயணமாக இலங்கை சென்றுள்ளார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள புனித சின்னமான தந்ததாதுவை பொதுமக்கள் தரிசிப்பதற்கான வாய்ப்பு 16 வருடங்களின் பின்னர் அளிக்கப்படுவதால் இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் மிக அவதானத்துடன் திட்டமிடப்பட வேண்டும் என்று மத்திய மாகாண ஆளுநர் சரத் அபயகோன் தெரிவித்திருக்கிறார். இன்று நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் பரபரப்பான அரசியல் சூழலில் நாடாளுமன்ற நடப்பு வரவு செலவு திட்ட கூட்டத்தொடரின் இரண்டாவது கட்ட அமர்வு இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விராலிமலை அருகே 2 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற குழாவாய்ப்பட்டி கருங்குளம் மீன்பிடி திருவிழாவில் மீன்கள் சிக்காததால் மக்கள் ஏமாற்றமடைந்தார்கள். மணிப்பூரில் பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கைகளை கண்டித்து குக்கி சமூகத்தினர் கால வரையற்ற கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்தார்கள். இதனால் குக்கி சமூகத்தினர் வசிக்கும் பகுதிகளில் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்திருக்கிறது. கர்நாடகத்தில் இஸ்ரேல் பெண்கள் உட்பட இருவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த மேலும் ஒரு நபரை கொலை செய்த குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபரை கர்நாடக போலீசார் நேற்று கைது செய்திருக்கிறார்கள். இத்துடன் இது தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மத்திய பிரதேசத்தின் சிட்டி மாவட்டத்தில் இன்று அதிகாலை லொரி வாகன விபத்தில் 8 பேர் பலியானார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் தமிழகத்தில் உள்ள கட்சி ரீதியான 82 மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகளுடன் காணொலி கலந்தாய்வு கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தொடர்பில் உள்ள திருச்சி நிர்வாகிகளுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை விடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக மாநிலங்களவையில் திராவிட முன்னேற்ற கழக சார்பில் ஒத்திவைப்பு தீர்மான அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. புதுவை வரவு செலவு திட்ட கூட்டத்தொடரில் சாலை மேம்பாலம் உள்ளிட்ட திட்டங்களுக்காக 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் தகவல் தெரிவித்திருக்கிறார். மூன்றாவது குழந்தை பெறும் பெண்களுக்கு எனது சம்பளத்திலிருந்து 50,000 ரூபாய் ஊக்கத்தொகை தரப்படும் என்று தெலுங்கு தேச கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கிறார். மத்திய பிரதேச சிவபுரியில் உள்ள மாதவ் தேசிய பூங்கா புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் 58வது புலிகள் காப்பகமாகும்.
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் 9 மாதங்களுக்கு பின் பூமிக்கு திரும்ப இருக்கிறார். இந்திய கடற்படை முன்னாள் அதிகாரி குல்பூஷன் ஜாதாவை கடத்திய பாகிஸ்தான் மத தலைவர் முப்தி ஷாமிர் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் கலிபோர்னியா மாகாணத்தில் சினோஹில்ஸ் பகுதியில் உள்ள சுவாமி நாராயணன் கோவில் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். கோவிலின் சுவர்களில் இந்துக்கள் திரும்பிச் செல்லுங்கள் என்ற வாசகங்களையும் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். IPL நிறுவனர் லலித் மோடியின் கடவுச்சீட்டை ரத்து செய்ய வானாட்டு தீவு பிரதமர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மகாராஷ்டிர மாநிலம் தெற்கு மும்பையில் கட்டுமான பணி நடைபெற்று வரும் கட்டடத்தில் உள்ள தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்த போது மூச்சு திணறி 4 தொழிலாளர்கள் உயிரிழந்து போனார்கள். ராஜஸ்தான் பனஸ்வாரா மாவட்டத்தில் உள்ள பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவ குடும்பங்கள் மீண்டும் இந்து மதத்துக்கு திரும்பியதால் அங்குள்ள தேவாலயத்தில் இந்து கடவுளின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோயிலாக தற்போது மாற்றப்பட்டுள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்து 64,400 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரணத்தங்கம் கிராமுக்கு 10 ரூபாய் உயர்ந்து 8,050 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் ஜெர்மனி முழுவதும் இன்று திட்டமிடப்பட்ட பரந்த வேலைநிறுத்தங்களுக்கு முன்னதாக தரவழி ஊழியர்கள் வெளிநடப்பு செய்ததால் நேற்று ஹம்பக் விமான நிலையத்தில் சுமார் 300 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருந்தது. டிக்டாக் செயலியை விற்பதற்காக 4 குழுக்களுடன் தாங்கள் பேசி வருவதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்திருக்கிறார். காசாவுக்கான மின்சார விநியோகத்தை இஸ்ரேல் துண்டித்துள்ளது. போர் நிறுத்த உடன்பாட்டு பேச்சுவார்த்தையில் முட்டுக்கட்டை நீடிக்கும் வேளையில் இஸ்ரேல் இதை செய்திருக்கிறது. சென்ற வாரம் காசாவுக்கான நிவாரணப் பொருட்களை தடுத்து வைத்த இஸ்ரேல் இப்போது மின்சாரத்தையும் துண்டித்திருக்கிறது. கனடாவின் அடுத்த பிரதமராக மார்க் கார்னி பொறுப்பேற்க இருக்கிறார். அவர் பிரிட்டனிலும் கனடாவிலும் உள்ள மத்திய வங்கிகளின் முன்னாள் தலைவர் ஆவார். தென்கொரிய அதிபர் யூன் சுக் யெல் மீதான கிளர்ச்சி குற்றச்சாட்டை நிரூபிக்கும் முயற்சியை தொடரும் ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. அண்மையில் அவரை விடுதலை செய்ய நீதிமன்றம் வழியமைத்தது. அதில் உள்ள நடைமுறை பிழைகளை சுட்டி அரசாங்க வழக்கறிஞர்கள் இந்த முடிவை தற்போது எடுத்திருக்கிறார்கள். தாய்வான் சுதந்திர பாதையில் தொடர்ந்து சென்றால் அதன் மீதான பிடி கடுமையாகும் என்று சீனா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. உக்ரைனில் கடந்த ஆண்டு கைப்பற்றப்பட்ட குர்ஸ்க் பிராந்தியத்தை மீட்கும் நடவடிக்கையாக அங்குள்ள உக்ரைன் படையினர் மீது தாக்குதலில் ஈடுபட எரிவாயு குழாய் வழியாக ரஷ்ய சிறப்பு படை வீரர்கள் பல கிலோமீட்டர் பயணம் செய்து தாக்குதலை தொடங்கியுள்ளார்கள். வெள்ளை மாளிகை அருகாமையில் ஆயுதமேந்தி உலாவந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவரை அமெரிக்க ரகசிய பாதுகாப்பு பணியாளர்கள் நேற்று துப்பாக்கியால் சுட்டிருக்கிறார்கள். காசாவை கைப்பற்றினால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் சொத்துக்கள் சூறையாடப்படும் என்று பாலஸ்தீனர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
தாய் ஏர்வேஸ், ஏர் ஏசியா ஆகியவற்றின் விமானங்களில் பவர் பேங்க் என்ற மின்னூட்டம் செய்யும் சாதனத்தை பயன்படுத்தக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸில் பெண் பயணியொருவர் நிர்வாணமாக இருந்த காரணத்தால் விமானம் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. நேபாளத்தில் மீண்டும் மன்னராட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற குரல் எழுப்பப்பட்டு வருகிறது. கராச்சியில் ஆப்கானியர்கள் தங்கியுள்ள முகாமின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 6 பேர் பலியானார்கள். தாய்லாந்தின் தெற்கு பகுதியில் நடத்தப்பட்ட 2 தாக்குதல்களில் 5 இறந்து போனார்கள். குறைந்தது 13 பேர் காயமுற்றுள்ளார்கள். விமானத்தில் விட்டு செல்லப்பட்ட ஊசி தம்மை குத்தியதால் ஒருவர் இழப்பீடாக $18,000 கோருகிறார். சீனாவைச் சேர்ந்த அவரை ஊசி குத்தியதால் ஏதேனும் பாதிப்பு தனக்கு ஏற்படுமா என்று அவர் அஞ்சுகின்றார். இன்சுலின் ஊசி என்பது அது பின்னர் தெரிய வந்தது. ஆஸ்திரேலியாவின் புயல் காரணமாக 3 லட்சத்துக்கு அதிகமான வீடுகளிலும் கட்டிடங்களிலும் மின்சார தடை ஏற்பட்டுள்ளது. அதிக மக்கள் வசிக்கும் கிழக்கு கரையோரத்தை புயல் தாக்கியிருக்கிறது. ஆஸ்திரேலியா குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் வீசிய அல்பிரட் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க ஆஸ்திரேலிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மாலத்தீவு கடற்பகுதி முழுவதும் உள்ள மீன்களை ஒரே இடத்தில் திரட்டும் FAD எனப்படும் சாதனங்களை நிறுவுவது குறித்து மாலத்தீவு அரசுடன் சீனா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜப்பான் கடந்த 50 ஆண்டுகளில் கண்டிராத ஆக மோசமான காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டு வந்திருப்பதாக ஒவண்டோ பகுதியின் மேயர் தெரிவித்திருக்கிறார். விளையாட்டுச் செய்திகளில் சாம்பியன் டிராபி இறுதிப் போட்டியில் நியூசிலாந்தை 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய அணி மூன்றாவது முறையாக சாம்பியன் டிராபியை வென்றிருக்கிறது. இன்டர்நேஷனல் மாஸ்டர்ஸ் லீக் கிரிக்கெட் போட்டியில் அரையிறுதிக்கு இந்திய மாஸ்டர்ஸ் அணி முன்னேறியிருக்கிறது. மேற்கிந்திய தீவுகள் மாஸ்டர்ஸ் அணியை கடைசி ஓவரில் 7 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி த்ரில் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஐ லீக் கால்பந்து தொடரில் ரியல் காஷ்மீர் அணி மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியிருக்கிறது. இந்தியன் வெல்ஸ் டென்னிஸ் போட்டியில் 24 முறை கிராண்ட்ஸ்லாம் சாம்பியன் வென்ற ஜோகோவிச், முன்னணி வீரர் ருபெல்ஃப் ஆகியோர் அதிர்ச்சி தோல்வியடைந்து வெளியேறினார்கள். இதே போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு போட்டியில் நேற்று உலகின் நம்பர் 1 வீராங்கனை பெலருசின் சபலங்கா அமெரிக்க வீராங்கனை மெக்காடின் சேஸ்டரை அபாரமாக வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 320 ரூபாய் 8 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 42 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 295 ரூபாய் 55 சதம், இந்திய பிரமதியில் 87 ரூபாய் 18 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 339 ரூபாய் 28 சதம், இந்திய பிரமதியில் 99 ரூபாய் 24 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 381 ரூபாய் 45 சதம், இந்திய பிரமதியில் 112 ரூபாய் 60 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 205 ரூபாய் 70 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 70 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லாங்கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.